Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது தமிழக வெற்றி கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் ராம்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்போ வந்து மாநாடு நடக்கிறதுக்கு வந்து பல சிக்கல்கள் வந்து போயிட்டு இருக்கு. பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பல இடத்துல தேடி இப்போ மதுரை, சேலம் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு விக்கிரவாண்டியில வந்து நடத்த போறதா சொல்றாங்க. எதனால இப்போ கடைசியா விக்கிரவாண்டிக்கு வந்திருக்காங்க?
இல்லை, விக்கிரவாண்டி தான் வந்து எங்கள் ஃபேன்ஸு பொதுமக்கள் எல்லாம் வந்து கூடனா ஒரு 4 லட்சத்துலேருந்து 5 லட்சம் பேர் கூடனாலும் அது கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இடமா தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே தேடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் பேர் கிட்ட வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட இருக்குது. அதுக்கேற்ற ஒரு ஸ்பேஸ் நமக்கு வேணும். ஏன்னா பார்க்கிங் இருக்குது, உங்களுக்கு மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணணும், உங்களுக்கு என்ட்ரி எக்ஸிட்டு, மற்ற லேடிஸ்லாம் வருவாங்கன்னும் போது உங்களுக்கு எல்லா கிளினிக்லேருந்து எல்லா வசதிகளும் ஏற்படுத்தணுன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆப்டான இடம் நம்ம பார்க்கணுன்றதுனால தான் கடந்த 2-3 மாசமாவே வந்து எங்களோட பொதுச்செயலாளர் வந்து தொடர்ந்து அதை தேடுதல் வேட்டையிலே இருந்தார். தேடி தேடி பார்த்தாரு. நிறைய 2-3 இடங்கள் செலக்ட் பண்ணோம். அது இல்லை, அந்த அளவுக்கு ஸ்பேஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, இன்னும் மற்ற இடங்கள்ல பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம்லாம் இருக்குன்றதுனால இப்போ பார்த்துருக்கிற இடம் விக்கிரவாண்டி இடமானது வந்து நல்லா பெருசாகவும் இருக்குது. பல ஏக்கர்கள் இருக்கிறதுனால பார்க்கிங்க்கு தனி இடமும் மாநாடு நடத்துறதுக்கு ஒரு தனி இடமா வந்து அது அதுக்குன்னு தனித்தனியாக கேட்டு ரெடி பண்ணி ஒரு ப்ராப்பர் பிளானிங்கோட தான் நாங்கள் போய் பர்மிஷனே காவல்துறை அதிகாரிகள் கிட்ட போய் கேட்டோம். இந்த மாதிரி இத்தனை பேர் வருவாங்க, இத்தனை பேருக்கு நம்ம பார்க்கிங் வசதிகள் ஏற்படுத்தியிருக்கோம், இத்தனை பேர் வந்தாலும் அந்த இடம் தாங்கும், 3 என்ட்ரி 3 எக்ஸிட்டு, வரக்கூடியவங்க வந்து சேஃபாக வந்து சேஃபாக போகிறதுக்கான எல்லா வேலைகளும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோன்றதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் பர்மிஷன் கேட்டோம். பட் இருந்தும் வந்து காவல்துறை அதிகாரிகள் சைட்லேருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா 21 கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி அதிலே டீட்டெயிலாக தான் நம்ம கொடுத்துருந்தோம். எத்தனை ஏக்கர், இத்தனை ஏக்கர்ல பார்க்கிங், இத்தனை ஏக்கர்ல மாநாடு, இத்தனை ஏக்கர்ல எக்ஸிட் என்ட்ரின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியும் அவங்க வந்து இன்னொரு கிளாரிஃபிகேஷனுக்காக ஒரு 21 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கான பதில ஒரு 2-3 நாள் டைம் எடுத்துக்கிட்டு அது ப்ராப்பரான முறையில் நேற்று அது கொடுத்தாச்சு. அதுக்கான பதில்களும் நாங்கள் கொடுத்துட்டோம். 2 நாள்ல டைம் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. 2 நாள்ல உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டாங்கன்னா 23ஆம் தேதி பிரம்மாண்டமான முறையில் அந்த மாநாடு என்பது சிறப்பாக நடக்கும்.
ஏன்னா இப்போ இதுலயும் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெர்மிஷன் வாங்குறதுக்கு கூட நம்மளுக்கு வந்து சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அது ப்ரொசீஜர் தான். அது not only தளபதி அவர்கள், மற்ற எந்த கட்சிகள் நடத்தினாலும் நீங்க சாதாரண ஒரு திருமுனை கூட்டம் நடத்தினா கூட நீங்க அந்த லோக்கல் ஸ்டேஷன்ல போய் நீங்க பர்மிஷன் வாங்க வேண்டியது அது ஒரு ப்ரொசீஜர், அதுதான் முறை. ஆனா தளபதி அவர்கள் பண்றாருன்னும் போது வந்து ஏன்னா மக்கள் நிறைய பேர் வருவாங்க, ஒரு நடிகர் வராரு, முதல் முறை ஒரு மாநாடு, ஒரு மாநிலம் தழுவிய மாநாடுன்னும் போது not only Tamil Nadu, தளபதிக்கு ரசிகர்கள் கேரளால இருக்காங்க, ஆந்திரா, கர்நாடகான்னு மற்ற மாநிலங்களையும் இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களும் இங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. எத்தனை விஐபிகள் வரப்போறாங்க, யார் யாரெல்லாம் நீங்க இன்வைட் பண்ணிருக்கீங்கன்றதெல்லாம் அவங்க அவங்க தரப்புல இருந்து கேட்டுக்கிறாங்க. ஏன்னா பிளானிங் இல்லாம பர்மிஷன் கொடுத்து அது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த இடத்துல பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இடையூறு வந்துடக்கூடாதுன்றதுனால அவங்க சைட்லயும் அதை கவனமா அவங்க காவல்துறை சைட்லயும் எடுத்து வைக்கிறாங்க. நாங்களும் வந்து அதுக்கான பிளானிங்லாம் பண்ணி தான் பர்மிஷன் கேட்டிருக்கோம். அந்த மக்கள் நிறைய பேர் வருவாங்கன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அவங்க டிலே பண்றதா எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஆனா சோசியல் மீடியாக்கள்லையும் பத்திரிகையாளர்கள் மீடியாக்கள்லாம் வந்து சொல்றது என்னன்னா, தளபதியை பார்த்து பயந்து தான் வந்து திமுக சைட்ல இருந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கு வேணும்னே டிலே பண்றாங்க போன்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் பரப்பப்படுது. பட் உண்மை காரணம் என்பது இதுதான். பட் இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் இதுல நிறைய இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணிட்டு இத்தனை பேர் வருவாங்கன்ற ஒரு கிளாரிபிகேஷன் நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்னா அதுக்கேற்ற ப்ராப்பரான பர்மிஷன் வந்துடும். அது தளபதி அவர்கள் பண்றாருன்றதுனால ஒரு பேசு பொருளா மாறுது. சோசியல் மீடியாலலாம் தலைப்புச் செய்திகளா போடுறாங்க டிவி மீடியாக்கள் எல்லாத்தையுமே. அது இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி நடத்துனாங்க, அவங்களும் அதே மாதிரி ப்ராப்பரான பர்மிஷன் கேட்டு தான் நடத்துனாங்க. மற்ற கட்சிகள் நடத்தணும்னா அதுதான் நடைமுறை. நாங்கள் அது முதல் முறை பண்றதுனால அது ஒரு பேசு பொருளா இருக்கு. இனி அடுத்தடுத்து மண்டலம் வாரியான மாநாடுகள்லாம் நடக்க தான் போகுது. அதுக்கும் இதே மாதிரி ப்ரொசீஜர் தான் பண்ண போறோம். இது ஒரு முதல் மாநாடு, கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்கும், மாசா இருக்கும், அத்தனை பேர் அங்க வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த டிலே இருக்கு. இப்போ நாங்க எங்க சைட்ல டிலே பண்ணல. நாங்க வந்து அவங்க கேட்ட கேள்விக்கான பதில்களை நாங்க 21 கேள்விகளுக்கான பதில்களும் நாங்க கொடுத்துட்டோம். இப்போ முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல வந்து காவல்துறை தான் இருக்கு. அவங்க அதுக்கான பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா நிச்சயமா மாநாடு நடக்கும்,
ஏன்னா தவெக கட்சி வந்து ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே பெர்மிஷனா இருக்கட்டும் இல்ல சிக்கலா இருக்கட்டும் பல பிரச்சனைகள் வந்து வந்துட்டே தான் இருக்கு.
நிச்சயமா வரும்.
அதே மாதிரி இப்ப இந்த மாநாடு வந்து ஜனவரி மாதத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 அதுதான் எங்க பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்கள் தெளிவா சொல்றாரு. 23ஆம் தேதி நிச்சயமாக நடக்கும் என்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். இது இப்ப நம்ம கோட் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆன படம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் 2-3 வாரங்களுக்கு அந்த படம் லாங் ரன்னிங் இருக்கும்னு தேட்டர் ஓனர்ஸ்ல இருந்து பல பேர் பேட்டி கொடுக்கறத நம்ம பாக்குறோம். இந்த செப்டம்பர் மாதம் எண்டு வரைக்கும் அது போகும். நாங்கள் அதனோட மிட்ல தான் வச்சிருக்கோம். 23ஆம் தேதி ஒரு நாள் தான் அந்த ஈவெண்ட் நடக்க போகுதுன்றதுனால அந்த டேட்டில் தான் நாங்கள் இதுக்கே 3 வாரம் கழிச்சு தான் நாங்கள் அந்த ஈவெண்ட்டே நாங்கள் பிளான் பண்ணியிருக்கணும் போது பாலிடிக்ஸ்னு வந்ததுக்கு அப்புறம் இவங்க இடையூறுகள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், தடைகள்னு சொல்லி பல விஷயங்கள் வரும். அதெல்லாம் பார்த்து ஓவர் கம் பண்ணி நாம மக்களுக்கான அரசியல் எப்படி பண்ண போறோன்றது தான் தளபதியோட தனித்துவமே இருக்கு. நாங்கள் ஆல்ரெடி சினிமால பார்க்காத விமர்சனங்கள் கிடையாது, தடைகள் கிடையாது, பிரச்சனை கிடையாது. எந்த விஜய் படத்துக்கு பிரச்சனை இல்லாமல் ரிலீஸ் ஆயிருக்கு சொல்லுங்க? கடைசி வரலும் போராட்டம், பிரச்சனை, ஷோ இருக்கா இல்லையா, இந்த ஸ்பெஷல் ஷோக்கு ஜியோ கிடைக்குமா இல்லையான்னு கடைசி வரலும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம இந்த கோட்டு படத்துக்கு என்னும் போது. இது நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட ஒரு விஷயன்றதுனால இதை நம்ம ஈஸியாக அதை ஓவர் கம் பண்ணி ஃபேன்ஸ் ஆகிய நாங்கள் தொண்டர்களா இப்போ இருக்கோம். தொண்டர்களா மாறி அந்த பிரச்சனை எப்படி கையாளணும், எப்படி பக்குவமா ஒரு விஷயத்த பார்க்கணுன்றதுல நாங்கள் மெச்சூரிட்டியாக அதை ஹேண்டில் பண்ணுவோம். தளபதி அவர்களுக்கும் அந்த அரசியல் நாலேஜ், அவர் எப்படி அது ஒரு விஷயத்தை கையாளணும், அணுகணுன்றதெல்லாம் அவருக்கும் தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதானே அரசியலுக்கு வராரு. இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு அவருக்கு தெரியாதா? அதனால அவரு நல்லா கவனமா தான் இருக்காரு. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம ஸ்பேஸ் பண்ண தமிழக வெற்றி கழகமும் சரி, தொண்டர்களாகிய நாங்களும் சரி, எங்க தளபதி அவர்களும் தயாராக இருக்கிறார்.
மாநாட்டுக்கு வந்து சீஃப் கெஸ்டா ராகுல் காந்தி அவர்கள் வரப்போறதா ஒரு சர்ச்சை வெளியாகி இருக்கு.
அப்படியா? நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியுது. சரி சொல்லுங்க.
ஸோ ஒரு சர்ச்சை வெளியாகி இருக்கு, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சர்ச்சைன்னு தான் நீங்களே சொல்லிட்டீங்களே. அது அப்படியெல்லாம் வந்து அழைப்பு இருக்கான்றதெல்லாம் எனக்கு உண்மையிலே தகவல் கிடையாது. அப்படியே வருவாங்களான்னு தெரியல. முறையா போய் அழைப்பு வச்சுதான் இன்னத்துக்கு உங்களுக்கு தகவல் வந்துட்டு இருக்கும். அப்படியெல்லாம் வந்து வராங்களான்றதுக்கான தகவல் இல்லை. இன்னும் எந்தெந்த விஐபிகள் வராங்க, யார் யாரெல்லாம் வராங்கன்றதெல்லாம் இது வரைக்கும் எந்த ஒரு நேமும் அஃபிஷியலாக எதுவும் தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பர்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் இப்போ அனுமதி காவல்துறை சைட்ல இருந்து அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு அஃபிஷியலா தலைமைச் செயலகத்துல இருந்தே வந்து இன்னார்கள்லாம் வராங்க, இவ்வளவு பேர் வருவாங்கன்றதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எங்க தளபதியே அறிவிப்பார் உங்களுக்கு. ஆனா யார் வராங்கன்ற நம்பர் பேர்லாம் எனக்கு தெரியாது.
அதே மாதிரி சீமான் அவர்களாகட்டும் விஜய் அவர்கள் ரெண்டு பேருமே வந்து கூட்டணி வைக்க போறதா வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ராகுல் காந்தி சொல்லி தான் வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல சர்ச்சைகள் வந்து கட்சிக்குள்ள வந்துட்டே இருக்கு.
சர்ச்சையெல்லாம் கிடையாது. விஜயதாரணி மேடம் சொன்னது தானே சொல்றீங்க.
ஆமா சார்,
அவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சதுங்க அது ராகுல் காந்தி அவர்கள். அவர் மேல ஒரு ஈடுபாடு இருக்கு. ராகுல் காந்தினா தளபதி அவர்களுக்கு ஒரு நெருக்கம். அந்த டைம்ல அண்ணா ஹசாரேவை பார்த்தாரு, ராகுல் காந்தி எல்லாம் பார்த்தாரு. நான் சொல்றேன் 2009-10 டைம்ல நான் சொல்றது 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்ச ஒரு சந்திப்பு. அதை வச்சுட்டு அவங்க இந்த டைம்ல ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க பிஜேபியில இருந்து பேசியிருக்காங்கன்றது தான் ஆச்சரியம். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. தளபதி விஜய்னா அந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு நல்லா தெரியுன்றதுனால ஒரு அப்போ மீட் பண்ணது அது. அதை இப்போ எடுத்துட்டு வந்து இந்த அரசியல் கூட இதை கனெக்ட் பண்ணி அவர் சொல்லி தான் ஆரம்பிச்சார். இவருக்கு சொந்த அறிவு இல்லையா, சுய அறிவு இல்லையா? நம்ம ஏன் தொடங்குறோம், எதுக்காக தொடங்குறோம், இன்னொருத்தர் சொல்லி தொடங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு ஒரு விஷயம் தோணுச்சுன்னா செய்யக்கூடிய ஒரு ஆள். ஒருத்தர் இன்னார் சொல்லி தான் பண்ணணுன்ற அவசியம் தளபதி கிடையாது. அவர் எல்லா விஷயங்களையும் அவர் தனித்துவமாக தான் இயங்கிட்டு இருக்காரு, தனித்துவமாக தான் ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றதுனால இந்த அரசியல் முடிவும் அவர் தனிச்சையான முடிவு தான். அவருக்கு தோணி இருக்கு. சினிமாவில் நம்ம எல்லாத்தையும் சாதிச்சாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, மக்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சாச்சு, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. என்ன இந்த அளவுக்கு தூக்கி விட்ட மக்களை நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுன்ற ஒரு ஆசையினாலதான் அவர் இந்த அரசியலுக்கே நோக்கி வர்றார். அதையும் தாண்டி மக்கள் சேவை நம்மளால முடிஞ்சதை நம்ம மக்களுக்கு பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வெல்ஃபேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்னு வச்சுங்களேன். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விலையில்லா விருந்தகம், பயிலகம், நூலகம், இந்த குருதியகம் சொல்லிட்டு அவரால் முடிஞ்சதை வந்து ரசிகர் மன்றம் மூலியமா இருந்ததை மக்கள் இயக்கமா மாத்தி தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை இன்னும் வந்து விரிவுபடுத்தணும்னா உங்களுக்கு கைக்கு அதிகாரம் தேவை. அதிகாரம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸா அது செய்யலாம். ஏன்னா சேவை பண்றது தானே வராரு, சம்பாதிக்க வர போறாரு. அவர் சம்பாதிக்கணுன்ற நோக்கம் அவர் கிடையாது. அவர் சம்பாதிக்க நினைச்சிருந்தா சினிமாலே 2000 கோடி சம்பாதிச்சிருக்கலாம். அதெல்லாம் வேணான்னு வராருன்னும் போது அந்த நோக்கத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். அப்படியே அவர் தனித்துவமாக தான் முடிவு எடுக்கிறாரு தவிர ராகுல் காந்தி சொல்லி தான் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்வி வந்து சீமான் அவர்களும் தளபதி அவர்களும் கூட்டணி வைப்பாங்களான்றது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ், இது ஆரம்ப கட்டம்.
கூட்டணி
இன்னும் நாங்கள் மாநாடே நடத்தலை. மாநாடுலாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஏன் நீங்க வெறும் சீமான் அவர்களை பத்தி மட்டுமே சொல்றீங்க? பல கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில். அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, அன்புமணி அவர்கள் இருக்காங்க, இன்னும் பல பேர் இருக்காங்க. இவர் பேசுனதுக்கு அப்புறம் எத்தனை பேர் இந்த பக்கம் வரப்போறாங்கன்னு நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா இந்த 2026ன்றது வந்து ரொம்ப டஃப்பான ஒரு தேர்தலாக தான் இருக்கும். பல பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி பேசட்டும், கொள்கை சொல்லட்டும், கோட்பாடு சொல்லட்டும், சித்தாந்தத்தை சொல்லட்டும், செயல் திட்டங்களை சொல்லட்டும், அதுக்கு பிறகு நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லி பல கட்சியோட மூத்த முன்னாள் அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏக்கள்ல இருந்து பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரும்போது உங்களுக்கு தெரியும், அடடா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையன்ற மாதிரி நீங்க எதிர்பார்ப்பீங்க பாருங்க.
கட்சியினுடைய கொடியை பத்தி வந்து அவர் இன்னும் சொல்லவே இல்லை. ஏன்னா மாநாட்டுல தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா கட்சியோட கொடி பத்தி வந்து பல விஷயங்கள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதுல இருக்க பூவா இருக்கட்டும், இல்ல நிறங்கள் வந்து இந்த மாதிரி வச்சிருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார் அந்த கொடியை பத்தி?
இது என்ன நிறம் வைக்கணும் சொல்லுங்க. இருக்கிறது 4 நேரம் 5 நேரம், அதுல என்ன நிறத்தை நீங்க தூக்கி வச்சிட முடியும்? அவருக்கு ஒரு விஷயம் மஞ்சள், சிவப்பு, அதுல வந்து வாகைப்பூ வச்சிருக்காரு, 2 யானைகளை வச்சிருக்காரு. அதுக்கான விளக்கத்தையும் வந்து மாநாட்டுல சொல்றேன். கொடிக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கிறதா ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்காரு அவரு. நிறைய பேர் டீகோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் சமூகம், தமிழ் இந்த தமிழ் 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 ஆழ்வாளர்கள்னு சொல்லி இருக்கக்கூடிய பல மூத்த பத்திரிகையாளர்கள், பழைய ஆளுங்க எல்லாமே அதை வந்து டீகோட் பண்ணி இது தமிழ் தமிழ் மரபு சார்ந்த தமிழர்களை போற்றக்கூடிய பல பழைய விஷயங்களை வந்து கொண்டு வந்து அதை மறுபடியும் நினைவுபடுத்தக்கூடிய விதமா இந்த கொடிகள் இருக்கு.
அதாவது அந்த கொடி பொறுத்த வரைக்கும் வந்து இருக்கிறதே 3 நிறங்கள் தான். அதுல எந்த நிறத்தை நீங்க வச்சு வைப்பீங்க, என்ன மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கொடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் டீகோட் பண்ணி பல விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. தமிழ் ஆழ்வாளர்கள்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க வந்து தமிழர் மரபு சார்ந்த, தமிழரை போற்றக்கூடிய, தமிழர்கள் வந்து எப்படிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் டீகோட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நட்சத்திரமாக இருக்கட்டும், நிறங்களாக இருக்கட்டும், அந்த யானைகள் எதற்கு, மஞ்சள் நிறம் எதற்கு, சிவப்பு நிறம் எதற்குன்ற மாதிரிலாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு வரலாறு சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து டீகோட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாசிட்டிவான விஷயங்கள் நல்லா போயிட்டு இருக்கு. மக்களும் வந்து வித்தியாசமா இருக்கே, நல்லா இருக்கேன்ற மாதிரி தான் ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. அதுல குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அந்த இது தூங்கு மூஞ்சி போ, இது ஆப்பிரிக்கா யானைன்ற மாதிரிலாம் வந்து கட்டுக்கதையை கட்டி விட்டுருக்காங்க. என்ன யானைக்குன்னா தும்பிக்கை இருக்கத்தான் செய்யும், காதுனா இருக்கத்தான் செய்யும், அது சின்னதா இருக்கும் பெருசா இருக்குன்ற மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து குறை சொல்வதற்கு அந்த கொடியில எதுவுமே இல்லை. அது நிறைய வந்து ஆக்கப்பூர்வமான பல விஷயங்கள் அந்த கொடி பேசுது. அது இவங்களுக்கு என்னதான் ஒரு உறுத்தலா இருக்கு, என்னடா இது இது பயங்கரமா ஸ்கோர் பண்ணிடும் போல இருக்கு, தளபதி அந்த கொடி நல்லா ரீச் ஆயிடும் போல இருக்குன்றதுனால அது இப்பயே முடைக்கிறலாம், இப்பயே ஏதாச்சும் ஒரு அவதூறு தூக்கி போட்டுட்டோம்னா அதை அப்படியே அமைக்கிடுன்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அது நடக்கல. அந்த பாடல்களாக இருக்கட்டும், அந்த கொடியாக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல வாகனங்கள்லயும் பல வீடுகள்லயும் இன்னைக்கு அந்த கொடி பறந்துகிட்டு இருக்கு. நீங்க பாருங்க, அடுத்த வருஷம் பாருங்க, அது இன்னும் பிரம்மாண்டமான ஒரு விஷயமா அந்த கொடி மாறப்போகுது. நாங்க நினைச்சிருந்தா படத்துக்கே அந்த கொடிகளை பயன்படுத்தி அது இன்னும் ஒரு ப்ரொமோஷனா நம்ம பண்ணிருக்கலாம். அந்த கொடியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான விஷயமா பண்ணிருக்கலாம். நானே பல பேட்டிகளை பேசியிருக்கேன். அதை வச்சுதான் ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்குமே, மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்களே, அவங்க மனசுல அந்த கொடி பதியுமேன்றதெல்லாம் நானே பல பேட்டிகளை பேசியிருக்கேன். பட் தளபதியோட நோக்கம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. வேண்டாம், சினிமா என்பது வேறு, அரசியல் என்பது வேறு, நம்ம அதுக்குள்ள இதை வந்து கொண்டு வந்து இந்த கொடி கட்சியெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாம், நீங்க மக்கள் இயக்க கொடியை பயன்படுத்துங்கிற மாதிரிலாம் ரொம்ப மெச்சூர்டா அவர் திங்க் பண்றாரு. அது நீங்க பாருங்க, இவங்க குறை சொல்பவர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பதிலடியா இந்த மாநாட்டுல தளபதி பேச போற ஸ்பீச்சே அவங்களுக்கு ஒரு பதிலடியா இருக்கும். இந்த கொடியில இவ்வளவு விஷயம் இருக்கான்றதை நீங்க வந்து 23ஆம் தேதி தெரிஞ்சுப்பீங்க.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க சினிமா வேறு கட்சி வேறு அப்படின்ற மாதிரி தான் வந்து தளபதி அவர்கள் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த கோட் படத்துடைய விவகாரம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. கட்சி ரீதியா நிறைய மென்ஷன் பண்ணிருக்குதா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவருடைய கார் வந்து CM 2026 அப்படின்லாம் போட்டிருக்காங்க. சோ கட்சியில என்னென்ன விஷயங்களை கொண்டு வர போறாரு அப்படின்றது எல்லாமே இந்த படத்துல வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அது நீங்க சொல்றது வந்து நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க. அது வந்து ஒரு இயக்குனர் பார்வையில, ஒரு இயக்குனரா ஃபர்ஸ்ட் டிரெக்டர், அதுக்கப்புறம் வந்து தளபதியோட ஒரு ஃபேனா, ஒரு ஃபேன் பாய் மொமெண்டா தான் ஒரு சில விஷயங்களை வச்சிருக்காரு. ஒரு காமெடியா தான் வரும். இப்போ வெங்கட் பிரபு அவர்கள் கூட, இது பிரேம்ஜி அவர்கள் கூட இந்த கோட் படத்துல ஒரு சீன் ஒன்று வரும். எங்க மாமா யாருன்னு தெரியுமா, ஐயோ கட்சி பேரோட சொல்லக்கூடாது சொல்லி வச்சிருக்காருன்ற மாதிரி ரொம்ப மெச்சூர்டா தான் அந்த படத்தை ஒரு காமெடி சீன்ஸா தான் சும்மா அங்கங்க சின்ன சின்னதா டச் பண்ணி வச்சிருப்பாரு தவிர பெருசா வந்து தான் நடிகை, தான் இத்தனை வருஷம் பார்த்த ஒரு நடிகரை வந்து கொண்டாடணும், அவர் வந்து இப்ப அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது ஒரு மாசான ஒரு இடத்த ஒரு சீனை வைக்கணும், ஒரு சின்ன டைலாக் வைக்கணும், எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல நம்மளோட ஃபேன் பாய் மூமெண்ட்டை கொஞ்சம் காட்டிக்கலாமேன்றதுக்காக வெங்கட் பிரபு வச்சதான் அந்த இது நம்பர் பிளேட் அந்த சிஎம்ன்றதும் அதுல வந்து பிரேம்ஜி பேசக்கூடிய டைலாக்லாம் அது ஒரு இயக்குனரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு ஃபேன் பாயா ஒரு விஷயம். இதுல தளபதிக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் என்ன திணி இந்த இடத்துல இந்த கலரை பயன்படுத்தி, இந்த இடத்துல இந்த கொடியை பயன்படுத்தி, இந்த இடத்துல இந்த வசனத்தை வைன்லாம் வந்து அவர் தலையிடக்கூடிய நடிகர் கிடையாது. அவர் ஒன்ஸ் கமிட் ஆயிட்டார்னா ஒரு டைரக்டர் ஹீரோ, ஒரு இயக்குனர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே பண்ணக்கூடியவர் தான் நம்ம தளபதி. எந்த ஒரு கதையிலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடலே இருக்காது. அது வந்து கதை வேற மாதிரி போகுது, இது தப்பா போகுதுன்னா கூட நம்ம கமிட் பண்ணிட்டோம், நம்ம வேலையை நம்ம முடிக்கணுன்றதுல கரெக்டா செய்யக்கூடிய ஆளுன்றதுனால அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தான் இந்த விஷயம்லாம் நடந்துருக்குன்றதெல்லாம் வந்து நீங்க யார்கிட்ட போய் சொன்னாலும் அதை நம்ப மாட்டாங்க. அது இயக்குனரே சொல்லிட்டாரு, எங்க அண்ணனுக்காக நான் பண்ணியிருக்கேன்றது அது இயக்குனரே பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறதுனால அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்டா வச்ச ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்ற ஒரு கொண்டாட்ட மகிழ்ச்சியின் மனநிலையில வச்ச ஒரு விஷயம் தான். அதை நீங்க ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க வேண்டியதில்லை. சர்க்கார் மாதிரி படம் கிடையாது இது. சர்க்கார் படமா என்ன நீங்க சொல்லலாம், இந்த வசனம் வந்து விஜய் வேணும்னு வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, அது வச்சிருக்காருன்னு நீங்க பேசுறதுக்காச்சும் எதனா ஒரு வாய்ப்பு இருக்கும். இதுல அது கூட கிடையாது. இது அவுட் அண்ட் அவுட் ஒரு கமர்ஷியல் படம், ஃபேமிலிஸ் யங்ஸ்டர்ஸ் சொல்லி எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு படமா தான் இது வந்திருக்கு. இதுல எங்கேயுமே அரசியலுக்கான ஒரு துளி கூட இதுல கோட் படத்துல இல்ல.
இல்ல, இந்த படத்துல இருக்க டயலாக் வந்து do you think you can stop me அப்படின்ற மாதிரி சில வசனங்கள் சொல்லியிருப்பாரு. அது வந்து டிஎம்கேக்குன்னு கேட்ட கேள்வியா?
இல்ல, அப்படி கிடையாது. நீங்க வந்து அந்த கதைக்கான ஒரு வசனமா தான் அதை நம்ம பார்க்கணும். நீங்க அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா அது அரசியல் ரீதியான பதிலா கூட நீங்க எடுத்துங்க. ஒரு படமா பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து என்னை யாராலையும் தடுக்க முடியாதா, நான் உங்களை கொண்டே திருவண்டான்ற மாதிரி ஒரு வில்லன் சொல்ற ஒரு கதாபாத்திரம் அந்த அந்த வசனத்தை சொல்லுது. ஹீரோ சொல்லல, ஒரு வில்லன் சொல்றாரு. புரியுதுங்களா? அந்த கதைப்படி பார்த்தா, நீங்க படம் பாத்தீங்களான்னு எனக்கு தெரியாது, ஒரு கதைப்படி பார்த்தா ஒரு வில்லன் பேசுற ஒரு டைலாக், அது கதைப்படி பார்த்தா அது கதைக்காக எடுத்துக்கலாம். இல்ல நான் ஒரு அரசியல் ரீதியா நான் பாக்குறேன், நான் எனக்கு தெரியும் இந்த டைலாக் இதுக்காக தான் வச்சிருக்காருன்னு நீங்க டீகோட் பண்ணி பார்க்கக்கூடிய ஆளா இருந்தா ஆமா அது அரசியல் வச்ச டைலாகா கூட நீங்க எடுத்துக்கலாம். அது பார்க்கக்கூடிய பார்வையாளர்களை பொறுத்து தான்.
இல்ல, எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா அந்த வண்டி நம்பரா இருக்கட்டும், சிஎம் 2026 இருக்கட்டும்.
ஏங்க இப்ப நான் ஒரு படம் எடுத்தா கூட நான் பண்ணுவேங்க, நான் வைப்பேங்க, எங்க அண்ணனுக்காக நான் பண்ணுவேங்க. இப்ப நான் ஒரு இயக்குனர்னா எங்க அண்ணனை நான் எப்படிலாம் பார்த்தேன், எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணேன். கில்லி படத்துல கூட அந்த மருதமலை மாமணி ஒரு விஷயம் வருது. படத்துல நான் வந்து விஜய் எப்படி பார்த்தேன், அவர் எப்படிலாம் நான் ரசிச்சேன், எப்படிலாம் அவரை நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன்றதெல்லாம் ஒரு ஃபேனா எனக்கு இருக்கும்போது படத்தோட ப்ரொடியூசரே ஒரு வெறித்தனமான ரசிகை ஏஜிஎஸ்.
இல்ல, நீங்க சொல்லியிருந்தீங்க விஜய் அவர்கள் வந்து படத்தை படமா தான் பாப்பாரு, அரசியல் அரசியலா தான் பாப்பாரு அப்படின்னு.
இல்ல இயக்குனர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே, ஹீரோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹீரோ வந்து அவரை வந்து இதுல நான் இதெல்லாம் வேணும் வேணாம்னு சொல்றதுக்கு அவருக்கு அது கிடையாது. ஆனா இயக்குனர் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அவருக்கான ஃப்ரீடம் அது, அவர் வைக்கலாம் இல்ல, அவருக்கான உரிமை தானே அது. என்ன நான் வச்சுட்டு போறேன், உங்களுக்கு வேணாம்னா விட்டுருங்க. நான் ஒரு இயக்குனரா எனக்கு தோணுது நான் உங்களை செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் இதுல வைக்கிறேன்னும் போது அதுல எந்த தவறும் கிடையாது. அது பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்கும்போது சரிதானே.
இல்ல, ஒரு ஹீரோவா அவருக்கு ஒரு இது இருக்கும்ல, இந்த விஷயங்கள் வேண்டாம் இது வேணும் அப்படின்னு அவரும் சொல்லுவார்ல.
சொல்லியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் வேண்டாம்ப்பா எதுக்குப்பான்னு அவர் நிச்சயமா சொல்லக்கூடியவர் தான். என்ன இருக்கட்டும் பரவாயில்லன்னு கன்வின்ஸ் பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகேன்னு மூவ் ஆன் தான் போய் நம்ம ப்ரெஷர் கொடுத்து வேண்டாம்னு சொல்லி சொல்ல முடியுமா? அது ஒரு இயக்குனர் ஒரு படைப்பு சுதந்திரம் இருக்கு, அவருக்கு தோன்றதா அவர் செய்யலாம். ஒரு சில விஷயங்களை வசனங்களை பேச வைக்கலாம், வேணாம்னா அது எடுக்கலாம், அது அவருக்கான சுதந்திரம். அதுல போயிட்டு நம்ம தலையிடுறது அந்த அளவுக்கு சரியா இருக்காது. அவர் நிச்சயமா சொல்லியிருப்பார், அதெல்லாம் தவிர்த்திருக்கலாமேன்னு சொல்லியிருப்பார். ஆனா வேணாம் இருக்கட்டும், எங்களுக்காக நீங்க நடிக்க போறதே ஒரு லாஸ்ட் 2 படம் தான், நாங்க உங்களை கொண்டாடணும்னு நினைக்கிறோம், நாங்க வச்சுட்டு போறோம்னு போது ஓகே அவ்வளவுதான். அதுல நீங்க அது அவ்வளவு பெரிய விஷயமும் கிடையாது.
இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு சார். ஏன்னா அந்த படம் முடியும் போது சிவகார்த்திகேயனும் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நீங்க முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போறீங்க, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு.
அது தளபதியோட பெருந்தன்மைங்க.
அதே மாதிரி டிராபிக் சிக்னல்ல வந்து என்னுடைய பேர் வந்து யூஸ் பண்ணி நீங்க எங்கேயுமே தப்பிக்க முடியாது அப்படின்னு படத்துல வந்து டிராபிக் சிக்னல்ல என்னுடைய பேர் வந்து சொல்லி நீங்க எங்கேயுமே தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் வந்திருக்கும்.
எது டிராபிக் சிக்னல் புரியல. அதை தாங்க சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல அவரோட நேர்மையை நீங்க பாக்கணுங்க. பிரேம்ஜி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, என் மாமா யாருன்னு தெரியுமா, அவர் பேர் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமான்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் போன் போட்டு அவர் என்ன சொல்றாரு அந்த கதையில, அவனை தூக்கி உள்ள போடுங்க, ஃபைன் போடுங்கன்றார்ல. அதான் நேர்மையான அரசியல்வாதி. நீங்க அரசியல்வாதி நீங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா நான் பதில் சொல்றேன், புரியுதுங்களா?
அப்ப அதுல அரசியலை கொண்டு வராங்களா சார்?
நீங்க ஒரு சினிமாவா பார்த்தா அது கதை வேற. நான் அரசியல்வாதி பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தாலே அந்த கதைப்படி வந்து ஒரு ஹீரோ என்ன பண்ணிடணும், இந்த கட்சிக்காரன் விடுன்னு சொல்லியிருக்கலாம். அவர் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, நான் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பேன், என் கட்சிக்காரனே தப்பு பண்ணா கூட தூக்கி அவனை உள்ள போடுங்க, அவனை வந்து ஃபைன் போடுங்கன்னு சொல்றாரு. என் சொந்த அக்கா ஒய்ஃபோட தம்பியா இருந்தா கூட அவனை நான் தண்டனை கொடுப்பன்ற மாதிரி கூட கன்வே ஆகுதுல்ல அந்த காட்சி. நீங்க அப்படி கூட பார்க்கலாம்ல. அப்போ அவரோட நேர்மை எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்க இந்த ஒரு சின்ன காட்சி வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல
சொந்த புருஷ ஒய்ஃபோட தம்பியவே தூக்கி உள்ள போடுங்கன்னு சொல்றாருன்னா அப்போ அவர் சினிமாலே அந்த அளவுக்கு கரெக்டா ஜெனுனா இருக்கக்கூடிய மனிதர் அரசியலுக்கு வந்தா எப்படி இருப்பாருன்றதை நீங்க புரிஞ்சுக்கிங்க.
இல்ல, அப்போ அந்த படத்துல அரசியல் ரீதியா தானே அவங்க அந்த வசனங்களும் கொண்டு வர்றாரு.
சரி, நீங்க விடுறதா இல்ல, அது அரசியல் ரீதியா தான் இருக்குன்னு உங்க பார்வையில பட்டா ஆமா அப்படிதான் இருந்துட்டு போட்டுமே, அதனால ஒன்றும் தவறு கிடையாது. நான் என்ன சொல்றேன், இயக்குனர் ஒரு விஷயத்த பண்றாரு, அதை இவர் வந்து நடிக்கிறாரு, அவருக்கு நடிக்கிறதோட அவர் வேலை முடிஞ்சு போயிடுது. அதை தாண்டி வந்து இது வேண்டாமேன்னு அவர் சொல்லலாம். ஆனா வைக்கிறதும் வைக்காதும் ஒரு இயக்குனர் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் அவர் வச்சிருக்காரு. இந்த கேள்வி நீங்க வந்து வெங்கட் பிரபு கிட்ட தான் போய் கேட்கணும், என்கிட்ட கேட்டு ஒரு யூஸும் கிடையாது.
ஏன்னா இப்போ அடுத்த
ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த சீன் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு ஃபேனா பார்க்கும்போது நான் விசில் அடிச்சேன், நான் கொண்டாடுறேன், பாத்தியா எங்க தலைவன் எவ்வளவு ஹானஸ்டா இருக்காரு அந்த சீன்லன்னு நான் கொண்டாடுவேன், புரியுதுங்களா? அது இயக்குநர்கிட்ட போய் நீங்க கேட்கணும், ஏங்க நீங்க விஜய் வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு அரசியலை ப்ரொமோட் பண்றது டைலாகா வச்சீங்களான்னு கேட்டா உங்களுக்கு தேவையான பதில் என்னவோ அவர் வெங்கட் பிரபு கொடுப்பார், நீங்க அவர்கிட்ட கேளுங்க.
ஏன்னா அவருடைய கடைசி படமும் வந்து யார் எடுப்பாங்க, எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற பல தோற்றங்கள் இருக்கு. அதுலயும் வந்து அரசியல் ரீதியான சில விஷயங்கள் வந்து கொண்டு வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, நம் வாழ்க்கையே அரசியல் தாங்க. நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்லயும் அரசியல் இருக்கு. அரசியல் இல்லாமலாம் இங்க யாராலையுமே இயங்கவே முடியாது. என்னதான் இருந்தாலும் படத்துல ஒரு சில விஷயங்கள் ஒரு சில இடங்கள்ல தேவைப்படும்னா அந்த இடத்துல அதை வச்சுதான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள் பேசணும்னா அந்த கட்டாயம் இருக்குன்னா நம்ம பேசிதான் ஆகணும். ஐயோ நான் அரசியலுக்கு வரேன் அதுக்காக நான் இதை பேச மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. நீங்க ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும்னா ஆடிதான் ஆகணும். நீ ஒரு நடிகனா உனக்கு கொடுக்கப்பட்ட வேலை அது, சம்பளம் வாங்குறல்ல நடி, அந்த இடத்துல அப்படிதான் பார்க்கணும். நான் தளபதி மட்டும் சொல்ல, பொதுவாகவே சொல்றேன், நீ நடிக்கிறது சம்பளம் வாங்கிட்டு நீ உள்ள வந்துட்டுனா நீ கமிட்மெண்ட் கொடுத்துட்ட, இந்த சீனுக்கு இந்த இடத்துக்கு இது தேவைன்னா அதை நீங்க பண்ணிதான் ஆகணும். ஒரு இயக்குனர் ஒரு நடிகரா நான் அந்த இடத்துல போய் நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னா அந்த படம் ஃபிளாப் தான் ஆகும், புரியுதுங்களா? ஒரு இயக்குனர் படோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க. வெற்றிமாறன் கதைகள்லாம் நீங்க அவர்கிட்ட அடாப்ட் ஆகணும். வெற்றிமாறன் என்ன சொல்றாரோ அதை பண்ணனால தான் இன்னைக்கு சூரி வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ. இல்ல இல்ல எனக்கு அந்த சீன்லாம் வேணாம் சார், நான் மேல இருந்தெல்லாம் குதிக்க மாட்டேன் சார் சொல்லி தானே நீங்க ஹீரோ நீங்க செலிப்ரேட் பண்ணிருக்கவே மாட்டீங்க. இன்னைக்கும் காமெடியா தான் இருந்திருப்பாரு சூர்யா அவர்கள். இன்னைக்கு அவர் ஒரு பேசு பொருளா மாறி இருக்காரு, ஒரு முக்கியமான ஒரு அடையாளமா தமிழ் சினிமா அவர் மாறி இருக்காருன்னா அந்த இயக்குனரோட விஷனுக்கு ஒரு தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டா இருப்பாரு. அதான் இன்னைக்கு சூரியோட வெற்றி.
அதனாலதான் வந்து தளபதி வந்து டிரெக்டர்ஸ் ஹீரோன்னு சொல்றாங்க. அதனால இயக்குநர்கிட்ட தான் நீங்க இந்த கேள்விகள்லாம் வைக்கணும். ஒரு பிரியத்தின் அடிப்படையில நான் கூட சொல்லலாம், ஆனா இந்த டைலாக் வைங்கன்னா நான் கூட வெங்கட் பிரபு கிட்ட சொல்லலாம். நாளைக்கு அட்லி இருந்தா அது இதோட மாசா பண்ணுவார். இப்போ வந்து நீங்க வந்து மெர்சல் படத்துல ஹாஸ்பிட்டல்லாம் முக்கியம், கோயில் முக்கியம்லாம் சொல்றாரு. அவர் இந்துக்கு விரோதிகள்னு சொல்லிடுவீங்களா நீங்க? அந்த விஷயம் என்ன சொல்லுது, எதை அவர் மீன் பண்ணி பேசுறாருன்றதா நம்ம பார்க்கணும். ஐயோ இவர் வந்து கோயில்கள் வேணாம் ஹாஸ்பிட்டல் கட்ட சொல்றாருன்ற இவர் இந்து விரோதின்னு சொல்லி பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. லாஜிக்கே இல்லாம பேசக்கூடிய வந்து அந்த கேள்வியெல்லாம் எடுத்து வைப்பாங்க. படமா படமா பாக்குறவங்களுக்கு அது பெருசா தெரியாது. இல்லை இன்டலெக்சுவலா நான் ஒரு அரசியல் ரீதியா நான் பாக்குறவங்களுக்கு வந்து அப்படி தோணுச்சுன்னா தோணட்டும், அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
ஓ, தவெகனுடைய மாநாடு வந்து கண்டிப்பா சொன்ன தேதிக்கு நடக்கும்.
பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நிச்சயமா நடக்கும், அப்படி இல்லைனாலும் நிச்சயமா நடக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படிலாம் பர்மிஷன் கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், மக்களின் நம்பிக்கை சம்பாரிச்ச ஒரு நடிகர், நம்பர் 1ல இருக்கக்கூடிய ஒரு நடிகரோட மாநாட்டை வந்து தடை பண்ணா அது எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகுன்றதெல்லாம் வந்து குறைந்தபட்ச அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கா இருந்தாலும் தெரியும். இது போயிட்டு நம்ம கை வச்சு, இது வந்து காவா கிடையாது, கை வச்சு யார் தடுக்கிறதுக்கு இது காட்டாரு. நீங்க எதுனா பண்ணாலும் தடுக்க முடியாது, வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகுன்றதெல்லாம் வந்து ஆளும் தரப்புக்கும் தெரியும், ஆண்ட தரப்புக்கும் தெரியும். அதனால அதெல்லாம் அவங்க அவ்வளவு சீக்கிரம்லாம் வந்து தடைலாம் பண்ணிட மாட்டாங்க. அது அப்படி தடை பண்றதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இருக்காது. நிச்சயமா திட்டமிட்டபடி வருகிற 23ஆம் தேதி மாநிலம் தழுவிய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடக்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூட போறாங்க. அப்போ நடந்ததுக்கு அப்புறம் திரும்ப நாம பேசுவோம்.
Okay sir. So இவ்வளோ நேரம் வந்து தவெக கட்சியோட மாநாடு பற்றி நிறைய விவரங்களை பகிர்ந்து கொடுத்துக்கிறோம். நன்றி சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.